SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஜோடி மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஒரு கன்று மாடு மற்றும் ஒரு சினை மாடு ஆகிய இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீடியோவை முழுவதுமாக பார்த்துட்டு நம்ம வீடியோவில் என்ன கறவை சொல்கிறோம், என்னைக்கு கன்று இணைச்சு, என்ன விலையில் இருக்குது, மாடு எங்கே இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாகவே எடுத்துக்கலாங்க. ஸோ ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலை தனித்தனியாக பார்க்கலாம். முதல்ல சினை மாடோட விற்பனை பதிவை பார்க்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி சினை மாடுங்க. நல்ல நீட்டு போக்கான மாடு, அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. நல்ல குவாலிட்டியில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுன்றதுக்கு கண்டிப்பாக ஒரு 10 to 12 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் தலைச்சனுக்கு ஒரு நாள் கறவையாக 13 லிட்டர் கறந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் அட்டகாசமான நேர்த்தியான உடல் அமைப்பில் அழகில் சிறந்த ஒரு ஜெஸ்ஸி மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு. அதாவது இந்த வேலூர், செங்கல்பட்டு, சென்னை, திருவண்ணாமலை இது மாதிரியான ஏரியாக்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஏரியாங்கள்லாம் வந்து ரொம்பவும் வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா. இந்த ஏரியாவுக்கு அதுவும் இல்லாத இப்போ வந்து வெயில் காலம் தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது மாதிரியான மாடுகள் நல்லா நின்று நல்ல பால் கறக்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சரி, இந்த மாடு எங்கே பாருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்தே விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். அதுக்கு தான் நம்ம இந்த வேலூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, சென்னை இது மாதிரியான ஏரியாவுக்கு டெலிவரி அவைலபிள் சொல்கிறோம். ஸோ நல்ல தரமான மாடாகவே அமைஞ்சிருக்குங்க. ஒரு 15 லிட்டர் கறவை திறனில் நல்ல ஜெஸ்ஸி மாடாக இருக்குது. அதே போல் இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் கறந்துக்கலாம், மேய்ச்சிக்கலாம். நல்ல தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. 4 காம்பு நல்லா சுத்தமான காம்பு, 4மே நல்லா பால் வரக்கூடிய காம்பு தான். இல்லை நீங்கள் நேரில் வந்து அடித்து பார்த்து எடுத்துக்கலாம். மடி லூஸ் அப்படியே இருக்குது. 10-12 நாள் டைம் இருக்குது. நல்ல நரம்போட்டமான மடி அமைப்போட இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாட்டோட விற்பனை விலை என்னன்னு பார்த்தோம்னா ரூபாய் 68,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது சூப்பரான நல்ல தரமான ஒரு மூன்றாம் நீத்து ஜெஸ்ஸி மாடுங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு. இதுவும் ரொம்ப ரொம்ப ரேரான கலருங்க. 3 கலர் இதில் சேர்ந்துருக்கு. வெள்ளை, செவலை, பிளாக். இந்த மடி அமைப்புக்காகவே இந்த மாட்டை எடுக்கலாம். ஏன்னா அது மாதிரியான கலர் மடியில் நிறைய நண்பர்கள் வந்து மாடு கேட்குறாங்க.
நல்ல மடி அமைப்போட நல்ல குவாலிட்டியான அழகான ஒரு ஜெஸ்ஸி மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கு. நேற்றுக்கு மாலையில் ஒரு அழகிய காளைக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம், கேரண்டியோடு எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நல்ல அற்புதமான முகலட்சணத்தில் நல்ல கலர் பேட்சோட சூப்பரான ஒரு காலக்கன்றோட நல்லா நெத்தி புட்டில் அழகான ஒரு காலக்கன்றோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஸோ இந்த மாடு ஜோடியாக எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு டிரான்ஸ்போர்ட் வாடகைக்கு மிச்சமாகும். லாங் ட்ராவல் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு 10,000 ரூபா வாடகையில் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா, ரெண்டு மாடாக எடுக்கிறீங்கன்னா ஒரு 5,000 ரூபா 5,000 ரூபா நம்ம மிச்சம் பிடிக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக இருக்குது. அதுவும் கண்ணு ஈனி மாடு தற்போதைய நல்ல கறவையில் இருக்கக்கூடிய மாடு. நேராக எனக்கு கறவைக்கு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஒரு பண்ணையாளர்களுக்கும் பொருத்தமாக இருக்கும். காரணம் என்னென்னா, ஒரு அதிகமான பால் தேவை இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரெண்டு மாடை எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டுமே ஜோடி கறவை ஒரு நாளைக்கு 30 லிட்டர் வரைக்கும் கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ரெண்டுமே நல்ல அழகில் சிறந்த சூப்பர் குவாலிட்டியான ஒரு சினை மாடு மற்றும் ஒரு கன்று மாடு விற்பனைக்கு வந்துருங்க. மாடு கறவை கறக்கூடிய வீடியோவும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சாதுவாக அமைதியாக நிற்கக்கூடிய மாடு. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. நல்ல குழந்தை குணம் கொண்ட மாடுன்றாங்க. மடி அமைப்பும் நல்லா ரெட்டை வரி மடி அமைப்பில் நல்ல அந்த கரும்புள்ளியோட நல்ல அருமையான மடி அமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. 4 காம்பும் சுத்தமாக நல்ல காம்புகளாக பூ காம்புகளாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 15 லிட்டர் தாராளமாக கறக்கூடிய மாடு. லைட்டாக உடச்சல் இருந்தாலும் நல்ல பால் வர்க்கமான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 67,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. மொதல் மாட்டோட விற்பனை விலை 68,000, ரெண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 67,000. ரெண்டு விலையும் கூட்டி குறைச்சி கொடுக்கலான்ற மாதிரி மாட்டின் உரிமையாளர் தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி நீங்கள் தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாம். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் அவரோட நம்பர் தான். நன்றி.